வாங்க, இன்றைக்கி ஸ்வீட்டான ரவை குலோப்ஜான் செய்யலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நெய் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறேன். ஒரு கப் பால் எடுத்துருக்கிறேன். ரவையை மொதல் நெய்யில் நல்லா வறுத்துருங்க, தீயை கம்மி பண்ணியவும். அப்புறம் பாலை ஊற்றிக்கங்க. பாலை ஊற்றும் போது ரவை நல்லா வெந்துடும். ரவையை கருக்க விட்டுறாதீங்க, இந்த பக்குவத்தில் இருக்கணும். நல்லா நல்லா சுருண்டு வேக நல்லா வெந்துடும் இந்த பால்லேயேவும். வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் போட்டுருங்க. பவுலில் போட்டு ஏலக்காய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள், பால் பவுட்ரு ரெண்டு ஸ்பூன், பேக்கிங் சோடா துளியுண்டு போட்டுட்டு அதை குலோப்ஜான் மாதிரி கொஞ்சம் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப அமுத்தி பிணையாமல் அதை தட்டைகளாட்டம் உருட்டுங்க. உருண்டைகளாக வேண்டாம், தட்டையாட்டம் உருட்டினா தான் அது நல்லா எண்ணெயில் வேகும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு சைடு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும். அப்புறம் பாவு காய்ச்சலாம். ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ரெண்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிருக்கேன். அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் முந்திரியும் பாதாம் போட்டு அலங்கரிச்சிருக்கிறேன். இது பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா குலோப் ஜான் மாதிரி நல்லா ஊறி இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.